நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் கமெண்ட்டில் நண்பர்கள் கேட்ட கேள்விக்காக முக்கியமான தகவல். ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகளில் பணிபுரிய விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுறதை இயக்குனர் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. அந்த பணியிடங்களுக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு வந்து நண்பர்கள் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. உங்கள் ஊரில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் போய் பார்த்தீங்கன்னா ஆதி திராவிட நலத்துறைக்கு தனி பிரிவு இருக்கும். அங்கே போய் நீங்கள் உங்களுடைய விண்ணப்பத்தை கொடுங்க. டெட்டு பாஸ் பண்ண சர்டிஃபிகேட்டையும் கொடுத்து நீங்கள் வந்து விண்ணப்பிங்க, சரிங்களா? பாஸ் பண்ணவங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதிக்குள்ளே நிரப்பணும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு, சரிங்களா? 20ஆம் தேதிக்குள்ளே அந்த பள்ளிகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு விரைவாக வந்து எல்லோரும் போய் செகண்ட் பேப்பர் பாஸ் பண்ணவங்களும் போய் கொடுத்துட்ருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆவலாக இருக்கிறவங்க கொடுங்க. என்ன ஒன்றுன்னா அறிவிப்பு, அதாவது நிரந்தர பணியிடத்துக்கான அறிவிப்பு வரும்போது உங்களுக்கு படிக்கிறதுக்கான நேரம் இருக்காது, சரிங்களா? அதான் ஒன்று, அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க, சரிங்களா? கண்டிப்பாக இந்த இடைநிலை ஆசிரியர் பணியிடத்துக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் பணியிடம் அறிவிப்பு உறுதியாக வரும்போது, நோட்டிஃபிகேஷன் வரும்போது அதிக பணியிடம் இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தான் கண்டிப்பாக வரும், சரிங்களா? இதான் இதில் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல். உங்களுக்கு நேரம் எப்படி படிக்கிறதுக்கு எப்படி நேரம் இருக்குது, வேலைக்கு போயிட்டு வந்து சம்பளம் அதே சமயத்தில் சம்பளம் கண்டிப்பாக வந்துருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும், சரிங்களா? கண்டிப்பாக சம்பளம்லாம் கிடைக்கும். நீங்கள் பயப்படாமல் இந்த வேலைக்கு போகலாம், சரிங்களா? உங்களுடைய திறமையை பொறுத்து, சரிங்களா? நீங்கள் மற்ற படிக்கிறதுக்கு நேரம் இருந்தால் தாராளமாக போங்க, சரிங்களா? சம்பளம்லாம் உறுதியாக வந்து கொடுத்துருவாங்க, அதெல்லாம் பயப்பட தேவையில்ல. நீங்கள் உங்கள் ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலகத்தில், வட்டாட்சியர் அலுவலகத்திலே இருக்கும், அது தனி பிரிவு, சரிங்களா? அங்கே போய் நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷனை கொடுங்க. நன்றி.